விநாயகநந்தல் கிராமத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ மூப்பனார் ஆகிய தெய்வங்களுக்கு ஜீவாதாரண நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடலூர்மாவட்டம்வேப்பூர்அருகே வினாயகநந்தல்கிராமத்தில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ மூப்பனார் அருகே தெய்வங்களுக்கு ஜீவாதாரண நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் கிராம முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நேற்று இரவு யாகசாலை பூஜை குருக்கள் கிட்டு சுப்பிரமணியன், வசந்த், சிங்காரவேலன் தலைமையில் வேத மந்திரங்கள் வாசிக்கப்பட்டு சுபயோக சுபதினத்தில் காலை கன்னிகா லக்கினத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் விநாயகநந்தல் கிராம பொதுமக்கள், சுற்றியுள்ள இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இறுதியில் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஸ்ரீ மாரியம்மன் கோவில். உஷா.